வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது. இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருக்காங்க. தற்சமயம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய அடுத்தடுத்த தேர்வுகளுடைய பட்டியல்களை வெளியிட்டாங்க. தற்சமயம் பதவி உயர்வு பெற்ற தலைமை ஆசிரியர்களின் பணி வரன்முறை பட்டியலை அனுப்ப வேண்டும். பள்ளி கல்விக்கு ஒரு புதிய உத்தரவு. அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றவர்களின் பணி வரன்முறை கருத்துரு பட்டியலை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அறிவிச்சிருக்காங்க. பள்ளிக்கல்வியில் 2019 ஜனவரி 1ஆம் தேதி முன்னுரிமை அடிப்படையில் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு அதே ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி கலந்தாய்வு நடத்தப்பட்டது. தகுதியான முதுகலை ஆசிரியர்கள் உயர்நிலை தலைமை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. அதன் பிறகு நீதிமன்ற தீர்ப்பாணையின் அடிப்படையில் முன்னுரிமை பட்டியல் வெளியிடப்பட்டு டிசம்பர் 21ஆம் தேதி மேல்நிலை தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. ஸோ இந்த பட்டியலில் எவர் பெயரும் விடுபடக்கூடாது. பதவி உயர்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பெயர் ஏதேனும் விடுபட்டால் அதற்கான முழு பொறுப்பையும் சம்பந்தப்பட்ட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை எடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டாங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பக்கம் இருந்தாலும் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு உண்டான பணி வரன்முறைகள் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பள்ளிக்கல்வித்துறை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைவில் பணி நியமனங்களை நடத்தலாம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவருடைய வழக்கு இறுதி கட்டத்தில் இருக்குது. வரும் கண்டிப்பாக 100% வந்து பார்த்திங்கன்னா வரும் 29, 30 தேதிகளில் இதோடைய இறுதி கட்டத்துடைய தீர்ப்பு எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.